ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை அன்றைக்கி நான் எப்படி பூஜை பண்ணேன்னு பார்க்கலாங்க. அது இல்லாமல் எதிர்பார்க்காம ஒரு நேரத்தில் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமும் நடந்துச்சுங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை அப்படிங்கிறதுனால நான் முந்தின நாளே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சுட்டு தாங்க தூங்க போயிருந்தேன். பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவுறது அது எல்லாமே. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 3:15க்கெல்லாம் ஏஞ்சிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து நிலவாசலில் க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறதுன்னு செஞ்சுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் முந்தின நாள் கழுவி வச்சிருந்த பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்புமே இன்றைக்கி மாற்றிட்டேங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இதெல்லாமே நான் காலையில் நேரத்தில் தாங்க செய்வேன். முந்தின நாளே எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தூங்க போக மாட்டேன். அடுத்த நாள் காலையில் தாங்க இதெல்லாம் செய்வேன். அந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றிட்டு அதுக்கு பூவெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேங்க. உருளியில் பூவெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகைங்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் வந்து ஏற்றி வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2 நாள் நம்ம ஆடி கிருத்திகை கொண்டாடலாங்க. அந்த மாதிரி தான் வந்துடுச்சு. திங்கக்கிழமை மத்தியானம் ஒரு 2:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி 1:30 வரைக்குமே இருந்துச்சுங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை வழிபாடை வந்து நான் செஞ்சுருந்தேங்க. முந்தின நாள் நான் செய்யலை. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குதுங்க. அதனால் நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கங்க. அதனால் நான் எப்பயுமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே பூஜை பண்ணுவேங்க. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் அபிஷேகம், அப்புறம் விபூதி அபிஷேகம், 3 வகையான அபிஷேகம் தாங்க இன்றைக்கி செஞ்சிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகர் நம்ம வீட்டில் தண்ணி வந்து குடிச்சிருந்தாருங்க. இதுக்கு முன்னாடி பங்குனி உத்தரத்தப்போ வந்து தண்ணி குடிச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தாங்க இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தண்ணி கொடுத்தா குடிப்பாங்கங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நிதானமாக குடிப்பாங்கங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக குடிக்கிற மாதிரி அது ஸ்பீடாக வச்சுருக்கேங்க. அவ்வளோதான். நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள், முடிஞ்சால் நீங்களும் உங்கள் வீட்டில் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குடிப்பாங்க. இதே மாதிரி சப்ஸ்கிரைபர் அவங்க வீட்டிலலாம் தண்ணி குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்கங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கொடுத்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் இதை நம்பணுன்ட்டாக அதுக்காக சொல்லலைங்க, கண்டிப்பாக குடிக்கிறார், தண்ணி வந்து குடிப்பாங்க. ஆனால் அந்த தண்ணி குடிக்கிற தண்ணி கீழே தாங்க வரும், அப்படியெல்லாம் காணாமல்லாம் போகாது. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் குடித்தா நம்மளுக்கு என்ன தோணும் பாருங்கள், நாம் கொடுத்ததுமே குடிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு திருப்தி நம்மளுக்கு வந்து நம்ம பண்ணுற பூஜையை அவங்க ஏற்றுக்கிறாங்க அப்படின்ற ஒரு மன திருப்தி நம்மளுக்கு இருக்குங்க. நம்ம நினச்சதுமே நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றத விட நம்மளுக்கு வந்து மனசுக்கு வந்து ஒரு அமைதியும் நிம்மதியும் கிடைக்குங்க. அதுவே போதும். நம்ம வந்து அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்குங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க மனசு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தாங்க இருக்குது. அதுக்கப்புறமா முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா aadi kiriththikai அப்படிங்கிறதுனால பிள்ளையார் இல்லாமல் எப்படிங்க, அதனால் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், வாழைப்பழம், அப்புறம் மோசம்பி இது தாங்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ தாங்க வச்சுருந்தேன். முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக முல்லைப்பூ வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கேன் இல்லைங்க, அதுக்கு கீழே தட்டு வைக்கலைங்க. அதனால் ஒரு செம்பருத்தி இலை வந்து பார்த்திங்கன்னா பிச்சிட்டு வரலான்னு செடிக்கிட்ட போயிருந்தேங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு செம்பருத்தி பூ விட்டுருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் அந்த செடியில் பூ விட்டுருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இலையே எடுத்துகிட்டு வரலான்னு தான் நான் போயிருந்தேங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ கிடச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க, அது இதுதாங்க. நான் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ கிடச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி கிடச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த செடியில் ஒரு பூ விடாதான் நம்ம சாமிக்கு வைக்க மாட்டோமா அப்படின்னு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேங்க. ஆனால் நான் இலையே தான் எடுக்க போயிருந்தேன். ஏன்னா கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதனால் நான் ஒரு இலையை பிடுங்கிட்டு வரலான் தான் நான் செடிக்கிட்ட போயிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூவே இருந்ததை பார்த்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத போது ஒரு சில விஷயம்லாம் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி தான் இன்றைக்கி. அது இல்லாமல் முருகப்பெருமானுக்கு வச்சது அந்த பூ ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்து நம்ம அப்படியே வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நிஜமாலுமே அந்த பூ சாயங்காலம் வரைக்குமே வாடவே இல்லை, அப்படியே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் வந்து ஏற்றி வச்சுருந்தேங்க. ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்குமே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் தாங்க படிச்சிருந்தேன். அது படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டேங்க. அதுவும் செவ்வாய் ஓரையில் ஒரு 7, 7:15க்கெல்லாம் முடிச்சிட்டேங்க பூஜையெல்லாம். நல்லபடியாக பூஜையை முடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஆடி கிருத்திகையில் அது செவ்வாய்க்கிழமையோட aadi kiriththikai வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இன்றைக்கி பூஜையை பண்ணி முடிச்சிட்டேங்க. நான் இந்த மாதிரி பூஜை ரூம்லேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியாக நம்ம இந்த மாதிரி முருகருக்காக இருக்கட்டும், வாராகி அம்மாவுக்காக இருக்கட்டும் பூஜை பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி அலங்காரம்லாம் பண்ணி அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி பூஜை பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் பண்ண பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.